எந்த ஒரு பையன் அவரை அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சானோ அந்த பையனையே இவர் இவ்வளோ தூரம் வாழ்த்துறாரு பாத்தீங்களா? உண்மையிலே இவருக்கு இருக்கிற பெரிய மனசு வேற யாருக்குமே வராதுப்பா. இப்படி வந்து annamalai அவர்களை பார்த்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து புதுக்கோட்டை மாவட்டத்துல துப்பாக்கி சுடும் போட்டியில வந்து கலந்துக்கிட்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கம் வந்து வழங்கினாங்க. இந்த ஒரு பதக்கத்தை annamalai அவர்கள் தாங்க வந்து வழங்கினாரு. அப்ப அவர் கையால நிறைய மாணவர்கள் வந்து பதக்கத்தை வந்து வாங்கிட்டாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா T R B ராஜா அவர்களோட மகனும் இந்த துப்பாக்கி சுடும் போட்டியில வந்து வெற்றி பெற்று பதக்கம் வந்து வாங்கினாரு. ஆனா அவர் annamalai அவர்கள் பதக்கத்தை வந்து கொடுக்கும்போது நான் வந்து உங்க கையால பதக்கத்தை வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்களை புறக்கணிச்சிட்டாருங்க. இப்ப இந்த வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்ப இதை பார்த்துட்டு ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாத்தீங்களா ஒரு சின்ன பையன் சிங்க குட்டி annamalai அவர்களை எப்படி அவமானப்படுத்திட்டான் பாத்தீங்களா, உண்மையிலே அந்த பையனுக்கு பெரிய தைரியம் இருக்குப்பா, அந்த பையன் வேற லெவல் பண்ணிட்டான், மாஸ் காட்டிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேரு annamalai அவர்கள் அவமானப்பட்டதா நினைச்சு பேசிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே அந்த பையன் இந்த மாதிரி நடந்துகிட்டது அந்த பையனோட பெற்றோர்களுக்கு தாங்க வந்து அவமானம். ஏன்னா இப்ப யாரா இருந்தாலும் சரி, ஒரு விருது வாங்குறோம் ஒரு பதக்கம் வாங்குறோம் அப்படின்னா அந்த மேடையில யார் அந்த பரிசை வந்து கொடுக்குறாங்களோ அதை வந்து நம்ம வாங்கிக்கிட்டு தான் வந்து ஆகணும். பரிசு கொடுக்குறவங்க நமக்கு எதிரானவங்களா இருக்கலாம், நமக்கு பிடிக்காதவங்களா இருக்கலாம். ஆனா அவர் கையால அந்த இடத்துல வந்து பரிசு வாங்குறது தான் வந்து மேடை நாகரிகம். அது annamalai அவர்கள் என்ன வெறும் அரசியல் தலைவரா? அவர் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரியா வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் கையில வந்து நான் பதக்கம் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பையன் இந்த மாதிரி வந்து பண்ணிருக்கா அப்படின்னா அப்ப அந்த சின்ன பையன் மனசுல எவ்வளோ பெரிய அரசியல் வெறியை வந்து பூத்திருப்பாங்க. அதனால உண்மையிலே இந்த ஒரு விஷயம் annamalai அவர்களுக்கு நடந்த அவமானம் இல்லைங்க. அந்த சின்ன பையன் இந்த மாதிரி பண்ணா பாத்தீங்களா, அந்த பையனோட பெற்றோர்களுக்கு தான் ஒரு பெரிய அவமானம்னு சொல்லணும். ஆனா இந்த சின்ன பையன் அப்படிலாம் annamalai அவர்களை அவமானப்படுத்தணும்னு நினைச்சா கூட annamalai அவர்கள் இந்த விஷயத்துல ரொம்ப பெருந்தன்மையா நடந்திருக்காருங்க. இதை பத்தி அவர்கிட்ட கேட்டதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, எப்பா அவர் இந்த பதக்கத்தை வந்து வாங்கியிருக்காரு, அந்த பதக்கத்தை அவர் யார் கையில இருந்து வேணா வாங்கலாம், அது அவரோட உரிமை. அதனால இதெல்லாம் நான் பெரிய விஷயமா நான் எடுத்துக்கவே இல்லை. அதனால இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அந்த சின்ன பையன் பெரிய இடத்துக்கு வந்து போகணும். T R B ராஜா அவர்களோட மகன் வந்து இன்னும் நிறைய சாதனைகளை வந்து பண்ணணும், அந்த பையன் வந்து இன்னும் நிறைய சாதிக்கணும் அப்படின்னு அந்த பையனை வாழ்த்தி வந்து பேசியிருக்காருங்க. இப்ப மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடியே annamalai அவர்கள் T R B ராஜா மகனை வந்து நல்லாவே வந்து பாராட்டியிருக்காரு. அந்த பையனுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து திறமை வந்து இருக்கு, ஷூட்டிங்ல வந்து ரொம்ப சூப்பரா வந்து செயல்படுறாரு. உடனே அந்த பையனுக்கு திறமை இருக்கு அப்படின்னோடனே ஒரு சில பேர் வந்து சொல்லலாம், அந்த பையன் வந்து பெரிய வீட்டுல வந்து பிறந்திருக்கான், அதனால அந்த பையன் இப்படி வந்து விளையாடுறான், இப்படி வந்து ஷூட்டிங் பண்றான் அப்படின்னு சொல்லி யாரும் அவ்வளோ ஈஸியா சொல்லிட முடியாது. ஏன்னா எத்தனையோ பணக்காரங்க இருக்காங்க, அவங்களோட குழந்தைங்களுக்குலாம் இந்த திறமை இருக்கா?
அந்த பையனுக்கு திறமை இருக்கு அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இது மாதிரி யார் யாருக்கு திறமை இருக்கோ அந்த திறமையை வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு இது மாதிரி ஆல்ரெடி annamalai அவர்கள் அந்த பையனை பத்தி பெருமையா வந்து பேசியிருந்தாரு. அப்படிலாம் பெருமையா பேசின மனுஷனை இப்படி வந்து அவமானப்படுத்தணும்னு நினைச்சிருக்காங்க பாத்தீங்களா? இதையெல்லாம் பார்க்கும்போது தாங்க ரொம்ப ஆச்சரியமா வந்திருக்கு. ஆனா இப்ப இந்த கல்ச்சர் வந்து ரொம்ப அதிகமா வந்து பரவிட்டு இருக்குங்க. மேடையில ஒருத்தவங்க வந்து விருது கொடுத்தா அவங்க கிட்ட இருந்து விருது வாங்காம புறக்கணிச்சுட்டு நாங்க வந்து அவங்கள அவமானப்படுத்தோம், அவங்கன்னா எங்களுக்கு ஆகாது, அதனாலதான் இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆளுநர் கையிலையும் ஒரு பெண்மணி இது மாதிரிதான் வந்து பட்டத்தை வாங்குறதை வந்து புறக்கணிச்சிட்டாங்க. இப்போ அதை தொடர்ந்து T R B ராஜா அவர்களோட மகன் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காரு. இப்போ இதே மாதிரி அடுத்தடுத்து எல்லாரும் பண்ணிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நிலைமை யாருக்கு வேணா வரலாம். நாளைக்கு தமிழக முதல்வரே ஒரு பட்டத்தையோ ஒரு விருதையோ வந்து கொடுக்கும்போது எனக்கு வந்து முதல்வர் பிடிக்கல, அதனால இந்த பட்டத்தை புறக்கணிக்கிறேன், இந்த விருதை புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதிரி விஷயங்களை வந்து இனிமேல் வந்து தவிர்க்கணுங்க. யாருக்கு இந்த சம்பவம் நடந்தாலும் சரி, மேடையில ஒருத்தவங்க விருது கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த விருதை வந்து அவங்க கையால ஏத்துக்கிறது தான் வந்து மேடை நாகரிகம். அந்த மேடை நாகரிகத்தை வந்து ஃபர்ஸ்ட் எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கணும். அதனால அந்த நாகரிகத்தை வந்து ஃபாலோ பண்ணாம புறக்கணிச்சுட்டு நாங்க வந்து கெத்து காமிச்சிட்டோம், மாஸ்க் காமிச்சிட்டோம்னு சொல்றாங்க பாத்தீங்களா? இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் என்ன சொல்றதுனே தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.